ஆச்சி, தண்ணி என்ன இப்படி சில்லுன்னு இருக்கு? இதுல குளிச்சா விரைச்சு போயிடுவோம். பேசாம காலை மூஞ்சி சோப்பு போட்டுட்டு அம்மாட்ட குளிச்சு போய் சொல்ல வேண்டியது. இவளுகெல்லாம் காலேஜ் வாராளுகளான்னு தெரியலையே. நம்ம மட்டும் போனா தனியா மாட்டிக்குவோமே. இன்னைக்கு டெஸ்ட் வேற சொல்லியிருக்காளுகளே. சரி, இப்போ டிவியை பார்ப்போம். மழை வரும், லீவ் விட்டுருக்காங்களான்னு தெரியல. இந்த மாவட்டத்துக்கு லீவ் விட்டாலும் இந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு விட மாட்டாங்க.
டைம் ஆச்சு, இவனை குளிச்சாலான்னு தெரில, ஆளே காணோம். மழை வேறு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் போனாலே இல்லைன்னா பஸ்ஸு போயிடும். அடியே, இப்போ மணி எத்தனைடி? இன்னும் காலேஜ் கிளம்பாம உட்காந்துருக்க? ஆமாம், இது என்ன புதுசாக இருக்குது? இன்றைக்கி புதுசாக காலையிலே நியூஸு பார்க்குறீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கலாம் தான்.
ஆ, மழை பெய்யுது, லீவ் விடுறாங்களா என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ, லீவு இல்லை ஒன்றும் இல்லை, போய் கிளம்பு போ. நீ என்ன சின்ன பிள்ளையா?
அம்மா அம்மா இருமா, சத்த இருமா. இந்த ராமநாதபுரத்துக்குலாம் லீவ் விட்டாங்கம்மா. அடுத்து நமக்கு தான்மா சொல்லுவாங்க. சத்த இருமா.
ஏய், டைம் ஆச்சு, கிளம்புடி. நான் போய் சாப்பாடு செய்கிறேன், வேமா வா சாப்பிட. ஆமாம், நீ என்ன குளிச்சியா? பாத்ரூம் போனால் குளிக்காம வந்து உட்காந்துருக்க.
அதெல்லாம் நான் குளிச்சுட்டேன், நீ போம்மா, போய் உன் வேலையை பாரும்மா.
என்னம்மா பொண்ணு, நான் வரதுக்குள்ளே இப்போ கிளம்புறேன்.
என்னடா வந்து நைஸ் ஸ்னாப்பில் உட்காந்துட்ட, இப்போ எந்திரிச்சிடா?
ஆமாம்ல, இப்போ தான் எந்திரிச்சோம். மழை பேஞ்சிட்டே இருக்கு. லீவ் எதுவும் சொன்னாங்களா?
அதை தாண்டா அரை மணி நேரமா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நமக்கு மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறாங்கடா. ஏ அண்ணா, அங்கே பாரு, நமக்கு சொல்கிறாங்க லீவு.
ஆமாம், நமக்கு லீவு, ஜாலி. நம்ம ரெண்டு கேம் விளாடுவோம் வாடா.
ஏ ஜாலி லீவாடா?
ஹலோ சிஸ்டர், டிவியை நல்லா பாருங்க.
என்னடா ஸ்கூலுக்கு மட்டும் லீவ் விட்டுருக்காங்க. நீங்க மட்டும் தான் மழை பெஞ்சா நனைவீங்களா? நாங்களும் நனைய மாட்டோமா? ஏன்னா நாங்க சின்ன பிள்ளைய, நீ என்ன பெரிய பிள்ளை தானே. போ, கிளம்பு போ, அம்மாட்ட சொல்றேன். வாண்ணே, நம்ம போய் விளையாடுவோம்.
சரி அக்கா, பார்த்து பத்திரமா போ, மழையெல்லாம் நனைஞ்சு கரைஞ்சிடாத.
இவங்க எப்ப பார்த்தாலும் இப்படி இது பண்றாங்க. மற்ற மாவட்டத்துக்குலாம் ஸ்கூலு காலேஜ் லீவு, நமக்கு மட்டும் ஸ்கூல் மட்டும் லீவு. இது என்ன அநியாயம்? அம்மா அம்மா.
என்னடி ஆச்சு? ஏன்டி இப்படி அழுகுற?
அம்மா, தம்பிங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஸ்கூல் லீவு, எனக்கு மட்டும் காலேஜ். நான் இன்னைக்கு மட்டும் வீட்டில் இருக்கவா?
என்னது, நீ வீட்டில் இருக்கியா? அவங்க சின்ன பிள்ளைய, உனக்கு என்ன? போ.
அம்மா ப்ளீஸ்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்மா. நாளைக்கு மழை பெஞ்சாலும் நான் போயிடுறேம்மா. ப்ளீஸ்மா, அவங்க மட்டும் நல்லா விளையாடுவாங்கம்மா.
டேய் கிளம்புடி. நீனா டெய்லி காலேஜ் போனாலே மார்க் ஒழுங்கா வாங்க மாட்டேன், அத்தனை அரியர் விழுகும். இதில் லீவ் போடுறாங்களா? லீவு. கிளம்பு போ.
நீலாம் ஒரு பெத்த தாயா? மழை அடிச்சுக்கிட்டு ஊத்துது, பிள்ளை ஸ்கூலுக்கு போச்சுற சொரங்கிற வந்து ஏதாச்சும் ஆச்சுன்னா யார் பதில் சொல்றது?
நான் யாருக்குடி பதில் சொல்லணும்?
எங்க அப்பாவுக்கு தான், வேற யாருக்கு? போறேன், நீங்க மட்டும் நல்லா சந்தோஷமா இருங்க உன் மையங்களோட.
உனக்கு உன் மயங்கள் தானே பிடிக்கும், என்னை தவிட்டுக்கு தானே வாங்கிட்டு வந்தேன்.
அடியே, இந்த குறை வேஷம்லாம் என்கிட்ட போடாதடி. நீ கிளம்புனா கிளம்பு, நான் வேணா ஸ்கூட்டியில் கொண்டாந்து விடுறேன். போய் ரெயின் கோட்லாம் மாட்டு. உங்கள் மூணு பேரையும் வீட்டில் வச்சு நான் இன்னைக்கு மேய்க்க முடியாதுப்பா, கிளம்பு.
நேரம் எங்கள் அப்பா இருந்திருந்தா லீவ் போடுன்னு சொல்லியிருப்பாரு. நீ சரியான கல் நெஞ்சக்காரி. I hate you.
சரிதான் போடி. என்னங்க இவ்வளோ தான் காலேஜ் கிளம்ப சொன்னேனே, என்ன உங்களோட உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கா? நீங்கள் ஆஃபீஸ் கிளம்பலையா?
அவளுக்கு சொர வர மாதிரி இருக்காமடி, மழை வேற பெஞ்சு ஊற்றுது, ரொம்ப பிடிச்சிக்கிட்டோம். ஒரு நாள் வீட்டில் இருக்கட்டும் விடு.
என்னது சொரமா? இவ்வளோ நேரம் என்ன நல்லாதான் வாயாடிட்டு வந்தா?
சும்மா பிள்ளை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் இருந்துட்டு போகுது, அவங்களுக்கும் லீவா இருந்துட்டு போறாளே விடு.
இப்படியே கெடுத்து வைங்க, செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து சும்மாவே அரியர் நல்லா விழுகுது. இந்த தடவை ரிசல்ட் வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் உங்கள் ரெண்டு பேரையும்.
அம்மா பாத்தில்ல எப்படி லீவ் போட்டேன்னு? நீலாம் சுத்த வேஸ்ட். உன்கிட்ட கேட்டதுக்கு முன்னாடி அப்பாட்ட கேட்டிருந்தா கெஞ்சிருக்கவே வேணாம்.
உங்களை இன்னைக்கு என்னென்னு வச்சு மேய்க்க போகிறேன்னு தெரியலையே.
மேய் மேய், நல்லா மேய். நீ தானே பெத்த, நல்லா வேணும் உனக்கு.
சரிம்மா, இன்னைக்கு நானும் லீவ் போட்டுக்கவா?
என்னது லீவ் போட்டீங்களா? கொண்டே விடுவேன். ஒழுங்கு மரியாதை போயிருங்க. எல்லாரும் வீட்டில் இருந்தால் என்னால் சமாளிக்க முடியாது.
ஏம்மா அப்பாவை இருந்துட்டு போகட்டும், நல்லா ஜாலியாக இருக்கும். நீ இருப்பா.
என் புள்ள சொல்கிறதே நான் கேட்பேன். போ, நீ உன் வேலையை பாரு, நாங்கள் ஜாலியாக விளையாட போகிறோம். வாமா, நம்ம போய் விளையாடுவோம்.
சரிப்பா, அம்மாளை சூடாக பலாரம் ஏதாவது செஞ்சு கொண்டு வர சொல்லுங்க, நம்ம விளையாடுவோம்.
உனக்கு கேட்டு சிலடி பொடி.
இன்னைக்கு உங்கள் ஆட்டம்தான், போங்க.